இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக சன் டிவி சீரியல்களுக்கு மக்கள்கிட்ட தனி வரவேற்பு இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல இருந்து தற்பொழுது வரைக்கும் மக்களுக்கு எந்த மாதிரியான கதைக்களத்தை கொடுத்தா மக்கள் விரும்பி பார்ப்பாங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சன் டிவியில இருக்கிற சீரியல்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. அதனால சன் டிவியில சுமார் 19 சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. அதே சமயம் அடுத்தடுத்து சீரியல்களும் வரிசை கட்டி காத்துக்கிட்டு இருக்கு. அதன்படி காலையில மட்டும் 11 சீரியல்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்டுட்டு வர நிலையில குடும்ப தலைவர்கள் எல்லாருமே எல்லா சீரியல்களையும் விரும்பி பார்த்துட்டு வராங்க. இருந்தாலும் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல ஒளிபரப்பாகக்கூடிய சீரியல்கள் தான் அதிக புள்ளிகள் பெற்று டாப் இடத்தை பிடிச்சிட்டு வருது. டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்து சில சீரியல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அதன்படி தற்பொழுது ஹிட் serial ஒன்ன முடிக்கிறதுக்காக கதையை அவசர அவசரமா கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த serial ஒளிபரப்பான கிட்டத்தட்ட 775 எபிசோடுகள் தாண்டி வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. தினமும் மதியம் 2 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர இலக்கியா சீரியலோட கதை தற்பொழுது சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்க நிலையில இதுவரைக்கும் தன்னுடைய அம்மா யார் அப்படின்னு தெரியாம இருந்த கௌதமுக்கு ரேவதி தான் உண்மையான அம்மா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததா தன்னுடைய அப்பா யாரு அப்படின்னு ரேவதி அம்மா கிட்ட கௌதம் கேள்வி கேட்கிறாரு. ஆனா ரேவதி அப்பா யாரு அப்படின்ற உண்மையை சொல்லாம இருக்கிறதுனால கௌதம் ஜானு கிட்ட கேக்குறாங்க. ஆனா ஜானு மற்றும் பைரவிக்கு கௌதமோட அப்பா யார் அப்படின்றது தெரியாது. இருந்தாலும் கௌதம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இலக்கியா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதன்படி இன்னும் கூடிய விரைவில் எஸ்எஸ்கே தான் கௌதமோட அப்பா அப்படின்ற உண்மை எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது. நடுவுல கதை சற்று தட்டு தடுமாறினாலும் தற்பொழுது முடியும் தருவாயில இருக்கிறதுனால கதை கொஞ்சம் சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கு. இந்த நாடகம் முடிச்சிட்டு இதுக்கு பதிலா சாந்தி நிலையம் அப்படின்ற serial வரப்போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.